Kalabhairava இருக்கும் இடத்தில் மகாலட்சுமி மற்றும் அன்னபூரணி இருப்பார்கள்.
देवराज सेव्यमान पावनाङ्घ्रि पङ्कजम्।
Kalabhairava நாயின் அம்சம். நாய்கள் இருக்கும் இடத்தில் அன்னபூரணியும் மகாலட்சுமியும் இருப்பார்கள். இந்த தெய்வங்கள் உணவு வற்றாமை தன்மை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதை போல் நாய்களை வளர்க்கும் வீட்டுகளிலும் உணவுக்கு குறை இல்லாமல் உணவை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அந்த வீட்டுக்கு லட்சுமி தாயாரின் திடீர் செல்வம் வரவு உண்டாகும். காலபைரவரின் முழுமையான ஆசிர்வாதம் மற்றும் அன்னபூரணியும் மற்றும் லட்சுமியின் ஆதரவும் ஆசீர்வாதமும் உண்டாகும். அதனால் வீட்டில் நாய்களை வளர்ப்பவர்களுக்கு சுக வாழ்க்கை தானாக அமையும். ஏனென்றால் kalabhairava என்பது சிவபெருமானின் பயங்கரமான மற்றும் சக்தி வாய்ந்த வடிவம். அவர் வாரணாசி என்று நகரத்தின் பாதுகாவலர். kalabhairava என்ற அவரது பெயர் அவர் காலத்தின் எஜமானர் என்பதை குறிக்கிறது. மேலும் யமன் கூட அவரை கண்டு பயப்படுகிறான். அவர் பயம், அறியாமை மற்றும் எதிர்மறை சக்திகளை நீக்கி தனது பக்தர்களை தீய சக்திகள் மற்றும் சூனியத்திலிருந்து பாதுகாவலர். இந்த கால பைரவ அவதாரத்திலிருந்து சிவன் தனது 8 வடிவங்களான அஷ்டாங்க பைரவங்களிலும் தோன்றினார். கால பைரவரின் மனைவி பைரவி. பைரவி பார்வதி அல்லது பத்ரகாளி என்றும் அழைக்கப்படுகிறார். மேலும் 64 யோகினிகளின் உச்ச தலைவராக கருதப்படுபவர் kalabhairava. காலபைரவரின் நேரடி அம்சம்தான் நாய்கள்.
कापुराधिनाथ कालभैरवं भजे।